அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ்வின் பக்கம் விரைந்து வருவதற்கு மூன்று முக்கியமான வழிகளை உலமாக்கள் குறிப்பிடுகிறார்கள். அல்லாஹ்வின் பக்கம் ஒருவர் விரைந்து போனால் மட்டும்தான் அவருக்கு வெற்றி இருக்கிறது. மனதில் நிம்மதி வரும், நெருக்கடிகளிலிருந்து தீர்வு கிடைக்கும், பாவங்களிலிருந்து பாதுகாப்பு கிடைக்கும், வாஜிபுகளையும் கடமைகளையும் சரியாக செய்வதற்குரிய வழி பிறக்கும், நிம்மதியாக இந்த உலகத்தில் வாழலாம். எல்லாவற்றிற்கும் அவர் அல்லாஹ்வின் பக்கம் விரைந்து வர வேண்டும். அல்லாஹ்வின் பக்கம் ஒருவர் விரைந்து செல்ல வேண்டுமாக இருந்தால் அதற்கு மூன்று முக்கியமான விஷயங்கள் இருக்கின்றன. முதலாவது, அவர் அல்லாஹ்வை பற்றி சரியாக அறிய வேண்டும். அல்லாஹ்வின் பக்கம் விரைய வேண்டும் என்றால் அல்லாஹ்வின் பக்கம் அல்லாஹ்வை பற்றிய சரியான அறிவு இருக்க வேண்டும். உண்மையிலே நம்முடைய நிலைமை இந்த விஷயத்தில் மிக தாழ்ந்ததாகவே இருக்கிறது, மிக பலவீனமானதாகவே இருக்கிறது. அல்லாஹுவை பற்றி நமக்கு உண்மையிலே தெளிவாக தெரியாது. அல்லாஹ் ஈமான் கொண்டிருக்கிறோம், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் ஒருவன் இருக்கிறான், அவன் தான் வணங்கி வழிபட தகுதியான ஒரே கடவுள் என்றெல்லாம் நாம் பொதுவாக புரிந்து வைத்திருக்கிறோம். இது அல்லாஹ் தந்த ஒரு பாக்கியம்தான். ஆனால் அல்லாஹ்விடம் விரைந்து போகக்கூடிய அளவுக்கு அல்லாஹுவை பற்றிய புரிதல் நமக்கு இல்லை. அல்லாஹுவை பற்றிய புரிதல் எப்போது நமக்கு வரும் என்றால் அல்லாஹுவை பற்றி படித்தால் தான் வரும். அல்லாஹுவை பற்றி படிப்பதற்குரிய முக்கியத்துவம் நம்மால் உணரப்படவில்லை ஒன்று, இரண்டாவதாக நமக்கு உணர்த்தப்படவில்லை, மூன்றாவதாக அதற்கான தூண்டுதல் நமக்கு சரியான முறையில் வழங்கப்படவில்லை, நான்காவதாக அல்லாஹுவை பற்றி சரியாக புரிய வைக்கப்படுகிற சந்தர்ப்பங்கள் குறைவு. இப்படி காரணங்கள் சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் ஒரு முஸ்லிம் என்கிற வகையில் எனக்கு நான் அல்லாஹுவை புரிந்து கொள்ள வேண்டும் என்கிற பெரிய ஒரு பொறுப்பு இருக்கிறது. ஏனென்றால் அன்புள்ள சகோதரர்களே, இந்த உலகத்தில் எனக்கு இருக்கிற ஒரே தைரியம், நான் கடைசியிலே செல்ல வேண்டிய ஒரே இடம் அல்லாஹ் தான். இந்த உலகத்தில் நீங்கள் பெரும் பெரும் ஜாம்பவான்களை எல்லாம் பார்த்திருப்பீர்கள். பொருளாதாரத்தில் கொடிகட்டி பறந்தவர்கள், துணிச்சலிலே மிக அபார சக்தி படைத்தவர்கள், செல்வாக்கு மிக்கவர்கள், அதிகார வர்க்கத்தினர் என்று பல நிலைகள் உள்ள மனிதர்களை பார்த்திருப்பீர்கள். அவர்கள் எல்லோருக்கும் மனித பலவீனங்கள் இருக்கும். ஒரு நோய் வரலாம். ஒரு பெரிய சண்டியன், ஜாம்பவான், பெரிய பணக்காரன், அவருக்கு கேன்சர் வந்து விடுகிறது. நான் பணக்காரன், நான் ஒரு நாட்டு ஜனாதிபதி, நான் அப்படி இப்படி என்று பேசிக் கொண்டிருந்தால் நோய் குணமாகுமா? ஒரு டாக்டரிடம் போவார். கைதேர்ந்த மிக எக்ஸ்பர்ட்டான நிறைய பணம் கொட்டக்கூடிய ஒரு ஹாஸ்பிட்டலை தேடி டாக்டரிடம் போவார். அந்த டாக்டர் சிகிச்சைகள் செய்துவிட்டு கடைசியிலே சொல்லுவார், இதற்கு மேல் எங்களால் முயற்சிக்க முடியாது. ஒன்று இங்கே வைத்து நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணலாம், அல்லது வீட்டுக்கு கொண்டு போய் வைத்துக் கொள்ளலாம். ஆனால் கொஞ்ச காலம்தான் இவர் உயிரோடு இருப்பார். இப்போது இவர் எங்கே போகிறார்? அடுத்தது இவருடைய உள்ளம் எங்கே செல்லுகிறது? யா அல்லாஹ் யா அல்லாஹ் என்பதை தவிர ஒரு வழி இல்லை.
இப்ப நமக்கு இருக்கிற ஒரே புகலிடம், ஒரே நம்பிக்கை அல்லாஹ் தான். ஆனால் அல்லாஹ்வை சரியாக புரியாதவர்கள் அல்லாஹ்விடம் போக மாட்டார்கள். இன்னும் இன்னும் அவர்களுடைய பொருளாதாரத்தில் நம்பிக்கை வைப்பு, இந்த ஹாஸ்பிட்டலை மாற்றி அடுத்த ஹாஸ்பிட்டல் போவோம், இந்த டாக்டரை மாற்றி அடுத்த டாக்டரிடம் போவோம், இப்படித்தான் பேசிக் கொண்டிருப்பார்கள். ஆனால் அல்லாஹ்வை புரிந்தவர்கள் நிச்சயமாக முதலில் நோய் டயக்னைஸ் பண்ணப்படும் போதே சொல்வார்கள், ஹஸ்புன் அல்லாஹு வ நிஅமல் வக்கீல். நமக்கு அல்லாஹ்வே போதுமானவன், அவனே பொறுப்பு சாட்டுவதற்கு தகுதியானவன். என்ன கஷ்டம் வந்தாலும் அல்லாஹ்வை புரிந்தவர்களுடைய வாயிலிருந்து இதுதான் வரும். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பிடித்து பெரிய ஒரு கிடங்கிலே தீயை மூட்டி அங்கிருந்த பலசாலிகள் எல்லாம் சேர்ந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அந்த தீயிலே தூக்கி வீசும் போது அவர்கள் என்னை விட்டுவிடுங்கள், என்னை காப்பாற்றுங்கள் என்று கத்தவில்லை. மாறாக கூலாக, ரிலாக்ஸாக அவர்கள் ஹஸ்புன் அல்லாஹு வ நிஅமல் வக்கீல் என்று சொன்னார்கள். எனக்கு அல்லாஹ்வே போதுமானவன், அவனே பொறுப்பு சாட்டுவதற்கு தகுதியானவன் என்று சொன்னார்கள். ரிசல்ட்டும் கிடைத்தது உடனடியாக. என்ன ரிசல்ட்ஸ் கிடைக்கிறது? நெருப்புக்கு அல்லாஹ் கட்டளையிடுகிறான், யா நாரு கூனி பர்தன் வ சலாமன் லி இப்ராஹிம். நெருப்பே நீ இப்ராஹிமுக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டும், குளிர்ச்சியாக இருக்க வேண்டும். அல்லாஹ் அக்பர். கொழுந்து விட்டெறியக்கூடிய தீக்கிடங்கிலிருந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சாதாரணமாக எழும்பிக் கொண்டு வருகிறார்கள். இது அல்லாஹ்வை புரிந்ததனால் அவர்களுக்கு கிடைத்த பரிசு. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை கொலை செய்ய வேண்டும் என்ற ஒரே முடிவில் ஃபிர்அவுன் ஆயுதத்தை கையில் எடுத்துக்கொண்டு துரத்தி கொண்டு போகிறான். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் குறிப்பிட்ட தூரம் வரை ஓடுகிறார்கள். இடையிலே நதி அல்லது கடல் குறுக்க இருக்கிறது, வேறு வழி இல்லை. ஃபிர்அவுன் நெருங்கி விட்டான். கூட இருந்த சில பலவீனமான மக்கள் சொன்னார்கள், மூசாவே வசமாக நாம் மாட்டிக்கொண்டோம் என்று சொன்னார்கள். மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வை சரியாக புரிந்தவர்கள். எனவே மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், கல்லா, அப்படி சொல்லாதீர்கள். இன்ன மஇய ரப்பி, நான் அல்லாஹ்வுக்காக ஓடி வருகிறேன், என்னோடு என்னுடைய ரப் இருக்கிறான், சயஹ்தீன், அவன் ஏதோ ஒரு வழியை எனக்கு காண்பிப்பான் என்று துணிச்சலாக அந்த இடத்தில் சொன்னார்கள். அல்லாஹ் சொன்னான், மூசாவினுடைய கையில் இருக்கிற தடியினால் இந்த தண்ணீரில் நீரிலே நீ அடி என்று சொன்னான். அவர்கள் அடித்தார்கள். கடலிலே அற்புதம் நடக்கிறது. அன்புள்ள சகோதரர்களே, நம் எல்லோருக்கும் இருக்கிற கடைசி எல்லை அல்லாஹ்விடம் போவதை தவிர வேறு ஒன்றும் இல்லை. நம்முடைய நண்பன் இருக்கலாம், பெற்றோர் இருக்கலாம், நமக்கு தெரிந்த அரசியல்வாதிகள் இருக்கலாம், அமைச்சர்கள் இருக்கலாம், பெரும் பணக்கார நண்பர்கள் இருக்கலாம். எவருமே நமக்கு உதவி செய்ய முடியாது, அல்லாஹ் தான். அல்லாஹ்விடம் போக வேண்டும் என்றால் அல்லாஹ்வை பற்றிய சரியான அறிவு நமக்கு இருக்க வேண்டும். இதற்கு நான் என்ன முயற்சி செய்கிறேன்? இந்த கேள்வியை ஒவ்வொருவரும் தனிப்பட்ட ரீதியில் உங்களிடத்திலே கேட்டுக்கொள்ளுங்கள். அல்லாஹ்வை சரியாக புரிவதற்கு நான் என்ன முயற்சி செய்கிறேன்? சில விஷயங்களில் நமக்கு தெளிவாக தெரிகிறது பொருளாதாரம் தேவை என்று.
அந்த பொருளாதாரத்தை அடைவதற்காக எவ்வளவு முயற்சிகள். சில நேரம் சில சகோதரர்களை பார்க்கிறோம், உயிரை பணயம் வைத்து பிரயாணம் போகிறார்கள். ஆரம்ப காலங்களில் எல்லாம் ஐரோப்பிய நாடுகளுக்கு அசைலம் கேட்டு போனவர்கள் அப்படித்தான் போனார்கள். பௌசர்களிலே போனார்கள். எல்லை கடக்கும் போது எல்லையிலே இருந்த போலீஸ்காரர்கள் அவர்களை ஷூட் பண்ணுவார்கள். தவழ்ந்து தவழ்ந்து எல்லையை கடப்பார்கள். ஏனென்றால் அங்கிருக்கிற பொருளாதாரம் அவர்களுக்கு தேவை என்று அவர்கள் நம்பியதனால் அந்த முயற்சி செய்தார்கள். அப்ப நமக்கு அல்லாஹ் வேண்டும் என்று நம்பக்கூடிய ஒருவன் அந்த அல்லாஹ்வை அடைவதற்காக வேண்டி என்ன வேண்டும் என்றாலும் செய்ய வேண்டும். இப்ப முதலில் அவனுக்கு அல்லாஹ்வை தெரிய வேண்டும். அதற்கான முயற்சிகளிலே அவன் ஈடுபட வேண்டும். இதை நானும் நீங்களும் செய்கிறோமா என்கிற கேள்வி வேண்டும். இரண்டாவது, அன்புள்ள சகோதரர்களே, நாம் எல்லோரும் மௌத்தாக வேண்டியவர்கள். இதுல மாற்று கருத்து கிடையாது. மாற்று கருத்து இருந்தாலும் மௌத்தாய்த்தான் ஆக வேண்டும். எப்போது மௌத்தாகும் என்பதும் யாருக்கும் தெரியாது. நம்ம நிறைய பிளான் பண்ணலாம், இன்று செய்வதற்கு, நாளை செய்வதற்கு, 10 வருடங்களில் செய்வதற்கு, நம்முடைய 70வது வயதில் செய்வதற்கு என்று நிறைய பிளான் பண்ணலாம். ஆனால் நமக்கென்று எழுதப்பட்ட தவணையில் நமக்கு மௌத்து வருமா வராதா? நிச்சயமாக வரும். இங்கே இருக்கிற சில சகோதரர்களுடைய பிள்ளைகள் மௌத்தாக இருப்பார்கள். இங்கே உட்கார்ந்திருக்கிற சில சகோதரர்களுடைய தம்பிமார் மௌத்தாக இருப்பார்கள். நம்மை விட இளவயதில் உள்ள பலர் மௌத்தாக இருப்பார்கள். நம்முடைய ஊரிலே, நம்முடைய பிரதேசத்திலே நமக்கு தெரிந்து நாம் இருக்கிறோம். நாம் எப்போது மௌத்தாகுவோம் என்பது அல்லாஹ் ஒருவன் மாத்திரமே அறிந்தது. ஆனால் மௌத்தாகியே ஆக வேண்டும். மௌத்தான பிறகு நமக்கென்று சில ஒழுங்குகள் இருக்கின்றன. மார்க்க அடிப்படையில் குளிப்பாட்ட வேண்டும், கஃனிட வேண்டும், ஜனாசா தொழுகை நிறைவேற்ற வேண்டும். அதற்கு பிறகு கபரிலே கொண்டு போய் நம்மை அடக்க வேண்டும். இதுபோலவும் நம்முடைய கண்களுக்கு தெரியக்கூடிய காட்சிகள். அடக்கிவிட்டு நாம் திரும்பியதும் கபருக்குள் சில வேலைகள் நடக்கும் என்பதை ஈமானின் அடிப்படையில் நாம் நம்பி இருக்கிறோம். அதுல முதலாவது விஷயம் என்ன? அப்துல்லா, உன்னுடைய மனைவி எப்படிப்பட்டவர்? அப்துல்லா, நீ இப்படி இருந்தாயா அப்படி இருந்தாயா? இந்த கேள்விகளா கேட்கப்படும். முதலில் கபரிலே அவர்கள் வைத்து கேட்கிற கேள்வி என்ன? மன் ரப்புக். அப்துல்லாவே, உன்னுடைய ரப்பு யார்? விரும்பியோ விரும்பாமலோ இந்த விஷயத்தை ஈமான் கொண்டாக வேண்டும். இந்த கேள்விக்கு பதில் சொல்லியாக வேண்டும். நானும் நீங்களும் ரெடியா? அல்லாஹ்வை பற்றி ஒரு பிரதானமான கேள்வி கபருக்குள் முதலாவது இருக்கிறது என்று சொன்னால் எவ்வளவு சீரியஸாக அந்த விஷயத்தில் நாம் கவனம் செலுத்த வேண்டும். ஆனால் இன்றைக்கு நம்மிடத்தில் அந்த நிலை இல்லை. சும்மா குறைந்தபட்ச, மிக குறைந்தபட்ச ஒரு ஏற்பாடு தான் அந்த பயான்கள்.
இதுக்காவது நம்மளால போக முடியுது என்றால் அதுவும் முடியல. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். தர்ஜுமத்துல் குர்ஆன் படிக்க வேண்டும், தஃப்சீர் வாசிக்க வேண்டும், ஹதீஸ் படிக்க வேண்டும், நிறைய தர்சுகளிலே போய் உட்கார வேண்டும், நிறைய ப்ரொசீஜர்ஸ் இருக்கிறது. ஆனால் அது ஒரு பக்கம் இருக்க, குறைந்தபட்சம் வாரத்தில் ஒரு நாள் எங்காவது ஒரு இடத்தில் ஒரு bayan நடக்கிறது, போய் உட்கார்ந்து அதையாவது கேட்டு அதன் மூலமாவது அல்லாஹ்வை அறிவதற்கு முயற்சி செய்வோமா என்று கேட்டால் இல்லை. அதை விட மேட்ச் முக்கியமானது, அதை விட கிரிக்கெட் முக்கியமானது, அதை விட கரம் விளையாடுவது முக்கியமானது, அதை விட பஜாரிலே போய் நின்று கொண்டு நண்பர்களோடு அரட்டை அடிப்பது முக்கியமானது, அதை விட சினிமா பார்த்து விட்டு ஷேர் பண்ணுவது முக்கியமானது என்கிற ஒரு மனநிலைக்கு நாம் வந்திருக்கிறோமா இல்லையா? இதுவும் ஒரு ஃபித்னா தான். எனவே அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ்விடத்தில் நெருங்குவதில் தான் வெற்றி இருக்கிறது. அல்லாஹ்விடத்தில் நெருங்க வேண்டுமாக இருந்தால் முதலில் அல்லாஹ்வை அறிய வேண்டும். இரண்டாவதாக அல்லாஹ்வை நெருங்குவதற்குரிய வழிகள் என்ன என்று தெரிந்து அந்த வழிகளை நாம் நடைமுறைக்கு கொண்டு வர வேண்டும். அல்லாஹ்வை நெருங்குறதுக்குரிய சரியான வழி தௌஹீத், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னா. இந்த தௌஹீதை, அகீதாவை படிக்க வேண்டும், சுன்னாவை படிக்க வேண்டும், அதை பிராக்டிஸ் பண்ண வேண்டும். அப்பதான் அல்லாஹ் கிட்ட போகலாம். மூன்றாவதாக அல்லாஹ்விடம் நெருங்க வேண்டும் அல்லது அல்லாஹ்வின் பக்கம் விரைந்து போக வேண்டும் என்றால் அல்லாஹ்விடம் விரைந்து போனால் என்ன கிடைக்கும்? நபி சொல்லுகிறார், வஃபிர்ரு இலல்லாஹ், அல்லாஹ்விடம் விரைந்து போங்கள் என்று நபி நமக்கு கட்டளையிடுகிறார் அல்லாஹ்வுடைய வசனத்தை ஓதி காண்பித்து. இப்ப அல்லாஹ்விடம் நெருங்கி போனால் என்ன கிடைக்கும் என்பது நமக்கு தெரிய வேண்டும். இந்த உலகத்தில் நிம்மதி கிடைக்கும். அல்லாஹ்விடம் நெருங்கினால் இந்த உலகத்தில் நிம்மதி கிடைக்கும், மகிழ்ச்சியான வாழ்க்கை கிடைக்கும். அன்புள்ள சகோதரர்களே, நிம்மதி என்பது மனதோடு சம்பந்தப்பட்டது, பொருளாதாரத்தோடு சம்பந்தப்பட்டது அல்ல. நிம்மதி என்பது பட்டம் பதவிகளோடு சம்பந்தப்பட்டதல்ல, நப்சோடு சம்பந்தப்பட்டது. நிறைய காசு இருக்கிற ஒருவர், நிறைய சொத்துக்களோடு இருக்கிற ஒருவர், நிறைய பட்டம் பதவிகளோடு இருக்கிற ஒருவர் நிம்மதியாக இருக்க வேண்டும் என்பதில்லை. சில நேரங்களில் ஏழை, ஓலை குடிசையிலே வாழுகிற ஏழை நிம்மதியாக இருப்பார். ஆனால் மிகப்பெரிய மாளிகையிலே வாழுகிறவர் மன அழுத்தத்தோடு இருப்பார். நிம்மதி என்பது மனதோடு சம்பந்தப்பட்டது. போய் பிஸ்மிக் அல்லாஹும்ம அமூத்து வஹ்யா என்று தூங்கினால் தூக்கம் வர வேண்டும். நாலு பேரை பார்க்கும்போது புன்முறுவல் செய்யக்கூடிய அளவுக்கு மனம் ரிலாக்ஸாக இருக்க வேண்டும். மனைவியோடும் பிள்ளைகளோடும் உட்கார்ந்து மகிழ்ச்சியாக பேசிக் கொண்டிருக்கிற அளவுக்கு மனதில் ரிலாக்ஸேஷன் இருக்க வேண்டும். அல்லாஹ்விடம் நெருங்கினால் இது கிடைக்கும். இது உலகத்தில். மறுமையிலே என்ன கிடைக்கும்? மூத்தான பிறகு கபருக்குள் நிம்மதியான தூக்கம் கிடைக்கும் இன்ஷா அல்லாஹ்.
மஹ்ஷரிலே சூரியன் நம்முடைய தலைக்கு ஒரு மைலுக்கு மேல் கொண்டு வந்து நிறுத்தப்படும் போது பூமியும் சுழலாது, சூரியனும் அசையாது. சுமார் 50,000 வருடங்கள் அந்த நிலையில் நிற்க வேண்டும். அப்படி நிற்கும் போது உடம்பிலிருந்து வியர்த்து கொட்டும். அல்லாஹ்விடம் ஒரு மனிதர் உலகத்தில் இருக்கும் போது விரைந்து வந்தால் அவருக்கு அவனுடைய அரசின் கீழ் நிழல் கிடைக்கும். அல்லாஹ் கேட்கப் போகிற கேள்விகளுக்கு இலகுவாக பதில் சொல்ல முடியும். முடியை விட மென்மையான, வாளை விட கூர்மையான சிராத் என்ற அந்த பாலத்தை வேகமாக கடந்து சுவர்க்கத்திலே உயர்ந்த அந்தஸ்தை பெற முடியும். இவற்றை பற்றிய அறிவு அவருக்கு இருந்தால் நிச்சயமாக அவர் அல்லாஹ்வின் பக்கம் வேகமாக விரைந்து போவார். எனவே அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஃபித்னாக்கள் நிறைந்து போயிருக்கிற ஒரு காலத்திலே நாம் எல்லோரும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இது நமக்கு அல்லாஹ் தந்திருக்கிற மிகப்பெரிய ஒரு சோதனை என்பதை நாம் எல்லோரும் ரியலைஸ் பண்ணிக்கொள்ள வேண்டும். இந்த காலத்தில் வாழ வைத்திருப்பது ஒரு சோதனை. அதனால் தான் இப்படியான சோதனையான காலங்களில் வாழாமல் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடச் சொல்லி சொன்னார்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் ஃபித்னத்தில் மஸீஹித் தஜ்ஜால். தஜ்ஜாலுடைய அந்த காலத்திலே ஏற்படுகிற ஃபித்னாக்கள் இருந்து என்னை பாதுகாத்து விடுவாயாக என்று துஆ கேட்க சொன்னார்கள். இப்போதிருந்து இந்த ஃபித்னாவுடைய காலத்தில் வாழ்ந்தால் அந்த காலத்தில் ஸ்ட்ரைட்டாக பயணிப்பது என்பது மிக கஷ்டம். இப்ப நாம் இந்த ஃபித்னாவுடைய காலத்திலே நம்மை சுற்றி ஃபித்னா, வலது பக்கம் ஃபித்னா, இடது பக்கம் ஃபித்னா, பின்னால் ஃபித்னா, முன்னால் ஃபித்னா, கையில் ஃபித்னா, பேகில் ஃபித்னா, சுப்ஹானல்லாஹ், சுற்றி சுற்றி ஃபித்னாக்களுக்குள் இருக்கும் போது நம்மை வேகமாக ஷைத்தான் இழுத்துக்கொண்டு போய்க்கொண்டே இருப்பான். அவன் இழுத்துக்கொண்டு அவனுடைய டார்கெட் என்னவென்றால் அவனுடைய நண்பர்கள் எல்லோரையும் நரகத்தில் கொண்டு போய் தள்ள வேண்டும். இன்னமா யத்உ ஹிஸ்பஹு லியகூனு மின் அஸ்ஹாபிஸ் ஸஈர். அவனுடைய நண்பர்கள், அவனுடைய தோழர்கள் எல்லோரும் கொழுந்து விட்டெறியக்கூடிய நரகத்தின் விறகுகளாக மாறிவிட வேண்டும் என்பதற்காக தூங்காமல் இரவு பகலாக உழைக்கிற ஒருவன் தான் ஷைத்தான். அவனுடைய வழியிலே சென்று விடாமல் நாம் எல்லோரும் அல்லாஹுடைய வழியிலே பயணித்து அல்லாஹுவை நோக்கி விரைந்து செல்வோமாக இருந்தால் நிச்சயமாக இந்த ஃபித்னாக்களுக்கு இடையில் நாம் நிதானமாக பயணித்து வெற்றி அடையலாம். எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா அதற்கு நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.